அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தின அமாவாசை பதிவை வந்து நாம் பார்க்க போகிறோம். நூறு சூரிய கிரகணங்களில் நாம் பூஜைகள் செய்தால் எவ்வளவு பலன் வருமோ அத்தனை பலனும் நாளைய தினம் ஒரு நாள் நாம் செய்வதின் மூலமாக வரும். அவ்வளவு சக்தி பொருந்திய அமாவாசை. பொதுவாக அமாவாசை அதாவது மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஐந்து பருவங்கள் வரும். பஞ்ச பருவங்கள்னு சொல்லுவாங்க. அமாவாசை ஒன்று, பௌர்ணமி ஒன்று, சூரிய சங்கிரமணம் அதாவது தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுகின்ற நாள். அடுத்து தேய்பிரையில் வருகின்ற சதுர்தசி மற்றும் அஷ்டமி, இந்த ஐந்து நாட்களும் பஞ்ச பருவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நாம் செய்கின்ற பூஜைகளாகட்டும், ஸ்நானங்கள், ஜபங்கள், தா தானங்கள், ஹோமங்கள் எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் அமாவாசை அப்படின்னாலே இந்த அளவுக்கு நமக்கு பலன் என்பது கிடைக்கும். அதிலேயும் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற முதல் ஆடி மாதத்தினுடைய அமாவாசை. அடுத்து பொதுவாக அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே சிறப்பு. இந்த ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வருவது மிகவும் சிறப்பு. அடுத்து இந்த ஒரு அமாவாசை அப்படின்றது ரவி புஷ்கர யோகத்தோடு நமக்கு வந்திருக்கு. அதாவது ரவி புஷ்கர யோகம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரம் நமக்கு வரும்போது நமக்கு இன்னுமே சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம், அடுத்து வந்து பூச நட்சத்திரம், இப்படி இரண்டும் வருது. நம்ம வந்து ரவி புஷ்கர யோகத்தை நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படியாக நமக்கு வந்து அவ்வளவு சிறப்புகள் வந்து இந்த ஒரு அமாவாசை என்று நமக்கு இருக்குது. இந்த அமாவாசை நமக்கு அத்தனை பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் மூன்று மணி வரை அந்த பூச நட்சத்திரம் இருக்குது. அதற்கு அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் என்பது ஏற்படுது. இந்த பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அன்றைய தினம் ரவி புஷ்கர யோகம் என்பது சம்பவிக்கும். அதுவே இந்த பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை வந்தால் குரு புஷ்கர யோகம் அப்படின்றது சம்பவிக்கும். அப்போது ஞாயிற்றுக்கிழமையில் பூச நட்சத்திரம் வரும்போது ரவி புஷ்கர யோகம், அந்த ரவி புஷ்கர யோகத்தில் இந்த ஒரு அமாவாசை அப்படின்றது வருது. அடுத்து ஆயில்ய நட்சத்திரமும் இருக்குது. எப்பொழுதுமே அமாவாசை, அதிலேயும் ஆடி மாத அமாவாசை, ஆயில்ய நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், இப்படி ஆ என்று துவங்குகின்ற நட்சத்திரங்களில் அமாவாசை வரும்போது கூடுதல் சிறப்பு. அப்போது எத்தனை சிறப்புகள் பாருங்க. ஆடி மாத அமாவாசை, ரவி புஷ்கர யோகம், ஆயில்ய நட்சத்திரத்தோடு கூடி வருவது. அடுத்து பார்த்திங்கன்னா தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. இத்தனை சிறப்புகள், கிட்டத்தட்ட ஐந்து சிறப்புகள் கொண்ட அமாவாசை இது. இந்த அமாவாசையில் நாம் என்ன செய்யணும், காலையில் எழுந்ததில் இருந்து இரவு வரை நாம் என்ன செய்யணும் அப்படின்றத வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். காலையில் எழுந்த உடனே தலைக்கு குளிச்சுட்டு, அதாவது பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்து ஒரு கண்ணாடி கிளாஸில் போட்டு தண்ணீர் ஊற்றி உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் வச்சுடுங்க. காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு மறுநாள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இதன் மூலமாக அந்த பச்சை கற்பூர தண்ணீரின் மூலமாக வீட்டில் கெட்ட சக்திகள் என்பது இருக்காது. ஏதோ ஒரு மூலை அப்படின்னு சொல்லும்போது எந்த மூலை அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதாவது நம் வீட்டில் இருக்கின்ற ஈசான்ய மூலையில், அதாவது வடகிழக்கு பகுதியில் வச்சுடுங்க. அடுத்து வந்து அமாவாசையில் தர்ப்பணங்கள் தருவது ரொம்பவே சிறப்பு. பித்திருக்களை நினைத்து தர்ப்பணங்களை தருவது ரொம்பவே சிறப்பு. அதை தொடர்ந்து மாலை நேரத்தில், அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பூஜைகள் நம்மளுடைய சேனலில் ஷார்ட்டாக கொடுத்துருக்குறேன், அதுலேயும் பார்த்து செய்யுங்க. அதை தொடர்ந்து வீட்டினுடைய நிலைவாசலில் நாளைய தினம் உப்பு தீபத்தை ஏற்ற வேண்டும். இருபுறமும் ஒரு இலை வந்து வச்சுடுங்க. அது எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இலை தான் வைக்கணும். வாழை இலை, அடுத்து எந்த அதாவது பூக்கள் பூக்கும் இல்லையா, வீட்டுக்கு வெளியில் செடிகள் இருக்கும், அதில் பூக்கள் பூக்கும், அந்த மாதிரி அந்த இலைகளை கொண்டு வந்து இரண்டு இலை வந்து வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அதற்கு மேலே எள் போட்டு அதற்கு மேலே வந்து அகல் வச்சு தீபம் ஏற்றுங்க. மறுநாள் வந்து அந்த எள் உப்பை கால்படாத இடத்துல அப்படியே போட்டுடுங்க. விளக்கை வந்து சுத்தப்படுத்தி நாம் எடுத்துக்கலாம். அந்த இலையோடு சேர்த்து போட்டுடுங்க. இந்த உப்பு தீபத்தை நாம் நாளைய தினம் நிலைவாசலில் ஏற்றுவதின் மூலமாக வீட்டிற்கு அவ்வளவு ஒரு அஷ்ட ஐஸ்வர்யம் என்பது கண்டிப்பாக நாளைய தினம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் அரச மரத்தடியில் பத்து மணிக்கு நாம் வந்து கடுகு எண்ணெயில் எட்டு திரிகள் போட்டு தீபத்தை ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவதின் மூலமாக நாளைக்கு நாம் ஏற்றினோம் அப்படின்னா பித்ரு தோஷங்கள் என்பது நீங்கும். அடுத்து வந்து சமஸ்கிருதத்தில் இந்த வார்த்தைக்கு பத்ரிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மரம் வந்திருக்கும், அது எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மரத்திற்கு மேலே இன்னொரு மரம் வந்திருக்கும். அதாவது குருவிகள், காகம் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த பழத்தையோ விதைகளையோ அங்கே போடும். அதற்கு மேலே மண் எப்படியோ பட்டு அதற்கு மேலே ஒரு செடி வந்து வந்திருக்கும். அது ஆலமரமாக இருந்தாலும் அரச மரமாக இருந்தாலும் பனை மரமாக இருந்தாலும் எந்த மரமாக இருந்தாலும் அதற்கு மேலே ஏதோ ஒரு செடி அப்படின்றது வந்து சில மரங்கள்ல அந்த மாதிரி வந்திருக்கும். எல்லாத்துலேயும் அந்த மாதிரி வரணும்னு கிடையாது.
நீங்கள் வந்து தேடி பார்க்கணும். அந்த அதற்கு வந்து பத்ரிகான்னு பேர். ஒரு மரத்தில் இன்னொரு மரம், அதாவது இன்னொரு மரமோ செடியோ ஏதோ ஒன்று வந்திருக்கும், அதற்கு பத்ரிகா அப்படின்னு பேர். அதை வந்து கொஞ்சமாக நாம் எடுத்துகிட்டு வந்து, கொஞ்சமாக அப்படின்னா கொஞ்சமாக கிளைகளை வந்து நம்ம உடைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து பீரோவில் வைக்கணும். இதன் மூலமாக இதற்கு பத்ரிகா பரிகாரம் அப்படின்னு பேர். இதன் மூலமாக பீரோவில் வைக்கிறோம் அப்படின்னாலே தனவரவு நமக்கு அதிகரிக்கும். அடுத்து வந்து பாரிஜாதம் பவழமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. பாரிஜாத்தம் பவழமல்லி செடியை
நாளைய தினம் வீட்டிற்கு கொண்டு வந்து நட வேண்டும். அதாவது இந்த செடியில் ஹனுமார் வாசம் செய்வார் மற்றும் கிருஷ்ணருக்கு பிடித்த மலர் இந்த அதாவது பாரிஜாத்தம் பவழமல்லி அப்படின்னு பேர். இந்த காம்புகள் வந்து சிகப்பாக இருக்கும், பூ வந்து வெண்மை நிறத்தில் இருக்கும். இந்த பாரிஜாத்த மலரை வந்து நீங்கள், அதாவது பாரிஜாத்த செடியை நாளைய தினம் நடும்போது வீட்டிற்கு தரித்திரம் என்பதே ஒரு வருடத்திற்கு ஏற்படாது. வீட்டில் வச்சு நாம் இடம் இருந்தால் வளர்க்கலாம், இடம் இல்லை அப்படின்னா தொட்டியில் வச்சு கூட நாம் வளர்க்கலாம். அப்போது இந்த பத்ரிகா பரிகாரத்தை செய்யுங்க. பாரிஜாத்த செடியை கொண்டு வந்து வீட்டில் வையுங்க. அடுத்து வந்து உப்பு தீபத்தை வந்து ஏற்றுங்க. அடுத்து அரச மரத்தடியில் தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து வந்து பச்சை கற்பூர பரிகாரத்தையும் நாளைய தினம் செய்யுங்க. ரொம்ப எளிமையானது தான். காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, மத்தியில் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அந்த பத்ரிகாவை கொண்டு வந்து வீட்டில் வையுங்க. பாரிஜாத்த செடியை வந்து நட்டு வையுங்க. இப்படி செய்யும்போது அளவில்லாத நல்ல பலன்கள் வரும். முன்னோர்களுக்கு படையலிட்டு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. இல்லாதவர்களுக்கு நாளைய தினம் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்படி செய்வதின் மூலமாக எத்தனையோ ஜன்மங்களில் நாம் செய்த பாவங்கள் பரிகாரம் ஆக்கப்பட்டு முன்னோர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதம், மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் ஏற்படும். மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜையை சிறப்பான விதத்தில் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.